Idhayam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. துரை பாரதி கழுத்தில் தாலி கட்ட போகும்போது கரெக்டாக ஆதி அங்கே வந்து நிறுத்துடா அப்படின்னு சொன்ன உடனே துரை அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆனால் அதையும் மீறி துரை பாரதி கழுத்தில் தாலி கட்ட முயற்சி பண்ணுறாங்க. அப்போது தமிழ் வந்துட்டு ஒரு கல் தூக்கி அப்படியே துரை மேலே அடிக்க அந்த சமயம் பார்த்து பாரதி துரையை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து எந்திரிச்சு ஓடி வந்து தமிழை தூக்கி கொஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சுமதி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன ஏமாத்திட்டு இப்போ இவங்களும் ஏமாத்தணும்னு பார்க்குறியா நீ? என்னை காதலிச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டு இப்போ நான் இதுக்கு தடையா இருக்க போறேன்னு என்னை கடத்தி வச்சு என்ன கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணியா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் எல்லார் முன்னாடியும் சொல்றாங்க. அதை கேட்டு ரத்னம் அந்த பொண்ணு சொல்றது உண்மையாடா அப்படின்னு துரைய பயங்கரமா அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு உனக்கு இந்த கல்யாணம் வேற கேக்குதா அப்படின்னு பயங்கரமா அடிக்கிறாங்க. அதை தடுக்க வந்த மரகதமையும் ஒரு அடி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரத்னம்க்கு வந்துட்டு அப்படியே வந்து லேசா நெஞ்சு வலி மாதிரி வருது. அப்போ அப்படியே உட்காந்துடுறாங்க. அப்போ தமிழ் ஓடி போய், தாத்தா துரை சித்தப்பா நல்லவர் கிடையாது அப்படின்னு துரை என்னெல்லாம் பண்ணாங்களோ அந்த எல்லா விஷயத்தையும் ரத்னம் கிட்ட சொல்றாங்க. துரை சித்தப்பா அவங்க கிட்ட பேசினதை நான் பார்த்துட்டேன், கல்லு தூக்கி அவங்கள கொலை பண்ணிடுவேன்னு சொன்னாரு. அதை நான் பார்த்ததுனால நான் யாருக்கிட்டையாவது சொன்னா அம்மாவையும் கொலை பண்ணிடுவேன்னு சொன்னாரு, அதனாலதான் என்னை கடத்தி வச்சிருந்தாரு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதை கேட்டு ரத்னம் இன்னும் பயங்கரமா கோவப்படுறாங்க. ஒரு பக்கம் மணி வந்துட்டு நாம இப்படியே விட்டோம்னா பிரச்சனை பெருசாயிடும் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ துரை வந்துட்டு இந்த கேப்ல குத்து விளக்கை எடுத்துட்டு போய் அப்படியே பாரதியை குத்தலான்னு போறாங்க. அப்போ ஆதி துரைய அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்க அதை பார்த்த மணி இப்படியே விட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லி இடையில போய் தடுக்கிறாங்க. அப்போ சுமதி வந்துட்டு மணி கிட்ட, அண்ணா நீங்க போலீஸ் தானே, நான் இப்போ இவன் மேல கேஸ் கொடுக்குறான், என்ன வந்து ஏமாத்திட்டான் இவன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மணி, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் இவனை பாத்துக்கிறேன், இப்பவே நான் இவனை அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி மணி வந்துட்டு துரையை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரத்னம் ஆதிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பிள்ளைய நான் பெத்து வச்சிருந்த நினைச்சு ரொம்ப கவலைப்படுறேன். என் புள்ள வாசு போனதுக்கு அப்புறமா நீங்க மறுஜென்மம் எடுத்து வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு ஆதியே கையெழுத்து கும்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாரதி கிட்ட ரத்னம் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா பாரதி தமிழ்னு எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. மரகதம் வந்துட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க.
எப்படி இருந்த வீடு கலகலன்னு இருந்துச்சே, இப்போ காரியம் பண்ற வீடு மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழறாங்க. ஆதியை வேற திட்டுறாங்க. அந்த ஆதி பையன் ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்குமே, இப்படி கெடுத்துட்டானே அப்படின்லாம் ஆதியை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மரகதம் தமிழ்கிட்ட, தமிழ் உன் சித்தப்பா ரொம்ப நல்ல வண்டி, அவன் வந்து உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும் தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டான், நீ எதுவும் நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லி தமிழ்கிட்ட சொல்ல, அதுக்கு தமிழ் வந்துட்டு சரிங்க பாட்டி, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, நான் போயிட்டு படுத்துக்கிட்டுமான்னு கேட்க, அட பாவி இப்படி பண்ணி வச்சிருக்கானே அப்படின்னு மரகதம் புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாரதி நீ குழந்தைய கூட்டிட்டு போமா, துரை கண்டிப்பா வந்துருவான் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் உள்ள அனுப்பிட்டு பயங்கரமா புலம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து மணி அங்க வராங்க. மணி அங்க வந்து இந்த துரை பையன் ஏன் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே, அந்த பொண்ணை ஏமாத்திருக்கான், அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இன்னொரு பக்கம் ஆதியை ஏற்கனவே கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான். ஆதி மட்டும் இந்த கேஸை ஸ்ட்ராங் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதை கேட்டு மரகதம் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ரத்னம் அங்க வராங்க. இங்க பாரு, எதுக்காக நீ இப்போ அழுதுட்டு இருக்க? நீ என்ன ரொம்ப யோகியமான பிள்ளைய பெத்து வச்சிருக்க மாதிரி அழுதுட்டு இருக்க? குடிச்சிட்டு ஊதாரித்தனமா சுத்திட்டு இருந்தான், இப்ப என்னடான்னா இந்த மாதிரி கொலை பண்ற அளவுக்கு போயிட்டான், குழந்தைய கடத்தி வச்சிருக்கான், இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெத்துட்டு நீ அவனுக்காக அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மரகதமா பயங்கரமா அடிக்கிறாரு. இன்னொரு முறை அவனுக்காக இங்க நீ அழக்கூடாது, அவனை பத்தி யோசிக்க கூட கூடாது, அவனை பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மணிக்கிட்டையும் இங்க பாருங்க, அவனுக்காக நீங்க எதையும் பண்ணக்கூடாது, அவன் காலம் முழுக்க ஜெயிலே கிடந்து சாகட்டும், அவன் தேவையே இல்லை அப்படின்னு கோவப்பட்டுட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்டு மரகதம் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மணி வந்துட்டு மரகதம் கிட்ட, அத்தை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, துரையை நான் எப்படியாவது வெளியில கொண்டு வர முயற்சி பண்றேன், கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள போன தமிழுக்கும் பாரதிக்கும் ஒரே சந்தோஷம் இந்த கல்யாணம் நின்னதுல. தமிழ் பாரதிக்கு முத்தம் கொடுத்து அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.